MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். சரியாக காலை பதினோரு மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி மாலத்தீவு அருகாமையில் குமரியிலிருந்து சுமார் அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலவி வருகிறது காற்றழுத்த தாழ்வு நிலையாக. அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது அதே இடத்தில் நீடிப்பதற்கு வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் தென் தமிழக கடலோர பகுதிகளில் பலத்த தரைக்காற்று என்பது மணிக்கு ஐம்பதுலேருந்து அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். சில சமயங்களில் கூடுதலாக இருக்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் தற்போதைக்கு எதிர்பார்க்கப்பட்டதன் அடிப்படையில் மழை என்பது பதிவாகியிருக்கிறது. கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து பகுதியில் மட்டும் எழுபத்தைந்து மணி நேரத்திற்கு உட்பட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகியிருக்கிறது. நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில். அதேபோல் தென் மாவட்டங்களில் பரவலாக அநேக இடங்களிலும் மிதமான மழையிலிருந்து கனமழை வரை பதிவாகியிருக்கிறது. ஒரு முறை முதல் இரண்டு முறை வரை. இதற்கு பிறகு மழைப்பொழிவுகள் எப்படி இருக்கும் தமிழ்நாடு மற்றும் புதுவையில், குறிப்பாக டெல்டா, தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கொங்கு மண்டல பகுதிகள், கர்நாடக எல்லையோரம், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், ஓ ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறப்பான மழை சுற்றுகள் அடுத்தடுத்து வரக்கூடிய இரண்டு அல்லது மூன்று நிகழ்வுகளில் அமையப்பெறும். இதில் குறிப்பாக நம்மளுக்கு வரக்கூடிய எட்டாம் தேதி அல்லது ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு நிகழ்வானது வந்து தமிழ்நாடு மற்றும் புதுவைக்கு நல்ல ரெயினை கொடுக்கும். எட்டுக்கு பிறகு அது ஒரு பதினைந்துக்குள்ளே, அதுக்கு பிறகு பதினைந்துலேருந்து ஒரு இருபதாம் தேதிக்குள்ளே, ஈவன் ஒரு டூ வீக்ஸ் கண்டினியூஸ்லி அந்த டூ வீக்ஸில் நல்ல ரெயின் வந்து தமிழ்நாடு ஆல் ஓவர் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் இருக்கக்கூடிய அளவில் சிறப்பான ஒரு அமைப்பு வந்திருக்கிறது. குறிப்பாக பத்தாம் தேதியிலேருந்து அந்த மாற்றம் நடக்கும், பத்துலேருந்து இருபத்தி ஒன்றுக்குள்ளே. ஸோ இந்த மாற்றம் எப்படியெல்லாம் இருக்கும், இதனால் மழை எந்த அளவில் இருக்கும் அப்படின்றது தொடர்ச்சியாக தொடர்ந்து கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ தான் நம்ம வந்து ஒரு டேட்டா சேவிங்ஸில் தான் நம்ம இருக்கோம். இப்போ வரைக்கும் வெதரை பொறுத்தவரையில் ஒரு டேட்டாவை தான் சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு சிஸ்டத்துடைய நகர்வு, ஒவ்வொரு சிஸ்டத்துடைய தீர்மானம், இவைகள்லாம் நம்ம ஒரு டேட்டாவை சேவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வரக்கூடிய இயர்ஸஸில் அதை கன்வெர்ட் பண்ணி ஒரு ரிசல்ட்ஸ் கொடுப்போம். அதன் அடிப்படையில் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் நான் டேட்டா சேவிங்ஸ் பண்ணதில் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, எம்ஜிஓடைய ஆக்டிவிட்டி அடிப்படையில் ஈவன் அந்த சி சர்ஃபஸ் டெம்பரேச்சரை கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது நல்ல ரெயின் இருக்கிறது கன்ஃபார்மாக இருக்குது. இப்போ வந்த நிகழ்வு இதெல்லாம் சர்வ சாதாரண நிகழ்வு. இதற்கு பின்னாடி வரதான் ஒரு மூணு மடங்கு பெரியது, இதை விட அதிகப்படியான தீவிரம் கொண்டது. ஆக அது வரும்போது நல்ல ரெயினை கொடுக்கும். அது எட்டாம் தேதிக்கு பிறகு அந்த நிலை என்பது தெரியும். அதை தொடர்ந்து ஆய்வு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.